அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் இனிய ஆடி மாதத்தின் அற்புதமான நல்வாழ்த்துக்கள். ஆடி அப்படின்னாலே அம்மன் வழிபாட்டிற்கு பஞ்சுமே இல்லைன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அம்சமான தெய்வீக மனம் கமழக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ஆடி மாதம்னு சொல்லுவோம். அதுலேயும் இந்த ஆடியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான நாட்கள்லாம் நிறைய இருக்குது. ரொம்ப முக்கியமானது அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளை ஆடி கிருத்திகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு நிமிஷம், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சந்தேகம், நாளைக்கு ஆடி கிருத்திகையா இல்லை அடுத்த மாதம் வரக்கூடிய நட்சத்திர கார்த்திகை 16ஆம் தேதி இருக்கு இல்லையா, அன்னைக்கு ஆடி கிருத்திகையா அப்படின்னு. முதல்ல அந்த சந்தேகத்தை ஒரே ஒரு நிமிஷத்தில் நம்ம சரி பண்ணிடலாம். அதாவது மாதத்தில் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 நட்சத்திரம் வந்துருங்க. அப்படி வரும்பொழுது நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. பொதுவாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் விசாரிச்சிங்க அப்படின்னா எப்போ ஆடி கிருத்திகை கொண்டாடுறாங்களோ அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. சில ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆடி கிருத்திகை கொண்டாடுறாங்க, சில ஆலயங்களில் அடுத்த மாதம் 16ஆம் தேதி தான் ஆடி கிருத்திகைன்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கே இருக்கோமோ அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்தின் படி பார்த்தீங்கன்னா நீங்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. என்ன கேட்டால் நாளைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் தான் ஆடி கிருத்திகை நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி ஒரு கிருத்திகை வருது, அன்னைக்கும் நீங்கள் ஆடி கிருத்திகையா விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். என்னைக்கு கும்பிட்டா என்னங்க, நம்ம முருகர் தானே, அவருக்காக எத்தனை நாள் செலவிட்டா என்னங்க, இதில் என்னங்க சந்தேகம்? கிருத்திகை அப்படின்னாலே விரதம் தான். அதுலேயும் ஆடி மாதத்தில் வந்துருச்சுன்னா ரொம்ப சிறப்பு தான். ஏன் கொஞ்சம் விரதம் இருந்து முருகனை ஒரு 2 நாளுமே வழிபாடு செஞ்சிடலாமே, ஒன்றும் குறை இல்லையா நமக்கு. ஸோ அதனால் ஆடி கிருத்திகையை பற்றி ரொம்ப குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு எது சரியான நாள் தோணுதோ அந்த நாள் நீங்கள் ஆடி கிருத்திகை எடுத்துக்கோங்க. சரி, இப்போ ஆடி கிருத்திகை சந்தேகம் நமக்கு தீர்ந்துருச்சு. அடுத்தது கிருத்திகை அப்படின்னாலே முருகர் வழிபாடு. அதுலேயும் ஆடியில் வரும்பொழுது அம்மனையும் முருகரையும் ஒரு சேர வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இந்த ஆடி கிருத்திகை வருங்க. ஆடி கிருத்திகை அப்படின்னாலே எல்லா முருகருடைய ஆலயங்களையும் ரொம்ப விமர்சையாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறதுன்னு சொல்லி நல்லா அழகாக விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. உங்களால் முடிஞ்சால் கலந்துக்கோங்க. இல்லைங்க என்னால் வீட்லேயே முருகரை வழிபாடு பண்ணிக்கிறேன், எனக்கு அந்த அளவுக்கு ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் பண்ண நேரம் இல்லை அப்படின்னா ஒரு மிக எளிய வழிபாட்டு முறையாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாக அமையுங்க. வீடு, பூஜை அறை அதெல்லாம் எப்பவுமே சுத்தமாக இருக்கும் ஆடி மாதம் அப்படின்னாலே. அடுத்தாப்புல முருகருடைய வழிபாட்டிற்கு ரொம்ப உகந்தது பார்த்தீங்கன்னா சரவண பவன் சொல்லக்கூடிய ஷட்கோண கோலம், வெற்றிலை தீபங்க. இதுக்கு நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. 6 வெத்தலை எடுத்துட்டு நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வெத்தலை தீபம் போடுறதுக்கு தயார் பண்ணிக்கோங்க. அடுத்தது வேப்பிலை ரொம்ப முக்கியமானது ஆடி மாதத்தில் அம்மனுக்கு வாங்கி சாத்திருங்க.
அப்புறம் எப்பவும் போல் குத்து விளக்கு 2 இருக்கட்டும். ஷட்கோணம் கோலம் போட்டு 6 அகல் விளக்கு நம்ம ஏற்ற போகிறோம். சரவண பவன் சொல்லி நீங்கள் கையிலேயே கூட அழகாக போட்டுடலாம். ஸ்டென்சில்ஸ் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அழகாக பார்த்தீங்கன்னா நம்ம கோல மாவு போட்டு, இல்லை நம்ம அரிசி மாவு அரைச்சிட்டு மா இழை கோலம் கூட நம்ம ஷட்கோண கோலம் தாராளமாக போடலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சரவண பவன் போட்டுட்டு அதுக்கு மேலே 6 அகல் விளக்கு, நல்லெண்ணெய் திரி சேர்த்துட்டு அழகாக 6 அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. நீங்கள் எத்தனை வகை தீபம் ஏற்றினாலும் இந்த 6 அகல் விளக்கு எல்லா கிருத்திகை நாள்லையும் வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஆறுமுகனை வளர்த்த 6 பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா போற்றக்கூடிய வகையில் அமைந்தது தான் இந்த 6 விளக்குன்னு சொல்லுவோம். அதனால் 6 விளக்கு எப்பவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கிருத்திகை அப்படின்னாலே நம்ம சொல்லவே வேண்டாம், முருகரை வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யறது. விரதத்தில் நிறைய வகை இருக்குது. உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி விரதம் இருக்க முடியுமோ அந்த மாதிரி விரதம் இருந்துக்கோங்க. சாப்பிடாம இருக்கிறது, பால் பழம் மட்டும் எடுத்துக்கிறது, மிளகு மட்டும் எடுத்துக்கிறது, எப்படி விரதம் இருக்க முடியுமோ இருந்துருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா யாமிருக்க பயமேன், அழகாக க்யூட்டாக அழகான ஒரு முருகர் ஸ்டாண்ட் பாருங்கள். சரவண பவன்ற சற்கோண கோலமனையும் போட்டு அழகாக அந்த க்யூட்டான ஒரு முருகருடைய ஸ்டாண்ட் ஒன்று, அதை வந்து நான் இப்போது அழகாக வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கிறதா இருக்கட்டும், இல்லை வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுக்கிறதா இருக்கட்டும், பூஜை அறையில் இருக்கட்டும்னு சொல்லி நான் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக தேவைப்படும் அப்படின்றதுக்காக நான் லக்ஷ்ணம் ஸ்டோர்லேயும் வந்து ஸ்டாக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அழகான க்யூட்டான முருகர் ஸ்டாண்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மி விலை தான், நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. 300 ருபீஸ். ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்றேன். ப்ரைஸஸ் ஓகேனா மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை அப்படின்னாலே வந்து பால் பழம், அதுக்கப்புறம் நம்ம கந்தரப்பம், சர்க்கரை பொங்கல், என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் உங்களால் செய்ய முடியுமோ அதை செஞ்சு முருகரை வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நான் பால் பழம் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி உங்களுக்கு டெமோ வீடியோன்றதுனால இதை மட்டும் நான் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் முருகா அப்படின்னு சொல்லி சட்கோண கோலம் போட்ட மயில் கொண்ட அழகான கோல மனை இது. ஸோ இது வந்து நம்ம ஸ்டாண்டு வீட்டு நிலவாசலில் வந்து நம்ம ஸ்டாண்டாக மாட்டி விளக்கேற்றிக்கலாம். வீட்டு பூஜை அறையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் மாட்டிட்டு நம்ம அழகாக ஒரு விளக்கேற்றி வச்சோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ ஆடி கிருத்திகை அப்படின்றதுனால முருகருக்கு ஸ்பெஷலாக வந்து நிறைய பேர் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி மயில் போட்டு வேல் வச்சு நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த ஸ்டாண்டோட ப்ரைஸ் வந்து 650 ஆகுது. ஸோ இந்த க்யூட்டான முருகருடைய ஸ்டாண்ட் வந்து 300 ருபீஸ். தேவைப்படக்கூடியவங்க மட்டும் ப்ளீஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் ப்ரைஸும் கொடுத்துட்டேன். ப்ரைஸ் கேட்டு நிறைய பேர் என்கொயரி. ஸோ நான் வீடியோவில் ப்ரைஸும் சொல்லிட்டேன். உங்களுக்கு ப்ரைஸஸ்லாம் ஓகேனா மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து பூஜை செய்கிறோம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து பூஜை செய்யும்பொழுது தான் அதற்கான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒன்று அதிகாலையிலே பண்ணுறதா இருந்தால் எல்லாரும் சேர்ந்து பூஜை பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா மாலையில் பண்ணுறதுன்றது ரொம்ப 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 நல்லதுன்னு சொல்லலாம். முடிஞ்சால் அன்னைக்கு, அதாவது நாளைக்கு ஆலய தரிசனம் மேற்கொள்வதும் விமர்சையானது. இந்த மாதிரி அகல் விளக்கு வச்சு நீங்கள் வந்து வெத்தலை தீபம் போட்டாலும் ரொம்ப நல்லது தான். நான் முருகர் விளக்கு வச்சு, அதாவது முருகர் ஸ்டாச்சுவோடு சேர்ந்து இந்த விளக்கு இருக்கும். ஸோ இந்த முருகர் விளக்கும் நம்ம லட்சணம் ஸ்டோரில் இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணி வேணுன்றவங்க மட்டும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். போன வருஷமே நிறைய பேருக்கு நிறைய கொடுத்துருந்தேன். அந்த முருகரோடு இருக்கக்கூடிய விளக்கு ரொம்ப க்யூட்டாகவும் அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. முருகர் வழிபாட்டிலேயே ஓம் சரவண பவன்ற மந்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மந்திரத்தை மறந்துடாமல் ஒரு லட்சம் முறை சொல்ல முடிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லைன்னா ஒரு 108 முறை மட்டுமாவது சொல்லி முருகரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆலயம் செல்வதாக இருந்தால் நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா வடபழனி ஆலயங்களுக்கும் சிறுவாபுரி முருகன் ஆலயங்களுக்கும் சென்று வாருங்க. ரொம்ப முடியும் அப்படின்னா இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப தூரமாக போய் முருகரை பார்க்கணுன்னா பழனி, திருச்செந்தூர், அதுக்கப்புறம் பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், திருத்தணின்னு சொல்லி முருகருடைய விமர்சையான ஆலயங்களுக்கு சென்று அவர் வழிபாடு செய்து உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் ஆலயங்களுக்கு சென்றும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வீட்லேயும் வழிபாடு பண்ணுங்க. எந்த மாதிரியான விளக்குகள் நீங்கள் ஏற்றி வச்சாலும் சரி, குறைந்தது ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரமாவது வீட்டில் தீப சுடர் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ பூஜையை உடனடியாக முடிச்சிடாமல் 1 மணி நேரம் செஞ்சு அதுக்கப்புறம் குளிர் வச்சுருங்க. வெத்தலை தீபம் போட்டதுக்கப்புறம் வெத்தலையை என்ன பண்ணணும்னு அது ஒரு பெரிய சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. வீட்டில் வெத்தலை போடுற பழக்கம் இருக்கவங்களுக்கு கொடுத்துருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் அப்படியே காஞ்சிரட்டும். காஞ்சினதுக்கப்புறம் நம்ம ஓடக்கூடிய நீரில் வந்து விட்டுடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வெத்தலையை வந்து நீங்கள் வேறு எதுக்கும் பயன்படுத்தாதீங்க. ஒரு தடவை வெத்தலை தீபம் போட்டு அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி திரும்ப அடுத்த வாரம் அதே வெத்தலை தீபம் போடுற நிறைய பேர் சொல்கிறீங்க. அந்த மாதிரி செய்யவே செய்யாதீங்க. ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப அதை யூஸ் பண்ண வேண்டாம். பூஜைக்கு அப்படின்னு பயன்படுத்திட்டோம் அப்படின்னா திரும்ப அது வேறு எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். நன்றி.